வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். கொழும்பு மீது புதுடெல்லி கழுகு பார்வை, சிவப்பு கம்பளம் வரவேற்க தயாராகும் beijing. பாசிலின் சட்டவிரோத சொத்துக்கள் பற்றி சொல்ல வரும் பிமல் வீரவம்ச. அரசாங்கம் சரியான திசையில் பயணிக்கிறதா? பேராசிரியர் விளக்கம். சிஐடியிலிருந்து வெளியேறினார் யோசிதர் rajapakshe.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் இரண்டிற்கு இரண்டு ஃப்ளோர் டைல்ஸ், இரண்டிற்கு ஒன்று வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் இரண்டிற்கு ஒன்று அளவிலான டைல்ஸ்களில் நாற்பது வீத பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் இரண்டுக்கு இரண்டு டைல்ஸ்கள் நாற்பது வீத பெரும் விலை கழிவுடன்
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் ஏழு, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று எட்டு ஐந்து மூன்று நான்கு ஏழு எட்டு.
மாபெரும் விலை கழிவு.
தொடர்வன இலங்கை செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீனாவுக்கு இம்மாத நடுப்பகுதியில் மேற்கொள்ள உள்ள உத்தியோகபூர்வ பயணம் மற்றும் அது தொடர்பில் வெளியாகும் செய்தி குறித்து புதுடெல்லி தீவிர அவதானம் செலுத்தியுள்ளதாக ராஜதந்திர வட்டாரங்களில் அறிய முடிகிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இந்தியாவுக்கு மேற்கொண்ட பயணம் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்பட்டதோ அதேபோன்று சீனாவுக்கான பயணமும் அதிமுக்கியத்துவம் வாய்ந்ததாக ராஜதந்திர வட்டாரத்தில் அவதானிக்கப்படுகிறது. இலங்கையின் அரசியலில் செல்வாக்கு செலுத்தும் பிரதான இரண்டு நாடுகளாக இந்தியாவும் சீனாவும் உள்ளன. இந்த இரண்டு நாடுகளையும் அமெரிக்கா உட்பட மேற்குலகத்தையும் கையாள வேண்டிய நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உள்ளார். இந்தியா சீனா ஆகிய இரண்டு நாடுகளின் முதலீடுகளையும் ஈர்ப்பதற்கு இருதரப்பையும் சமரசப்படுத்தவும் வேண்டும் என்பதாலும் இந்தியாவை போன்றே சீனாவுடனும் உறவுகளை வலுப்படுத்த அனுரகுமார திசாநாயக்கா விரும்புவதாகவும் இந்த பயணம் பல நன்மைகளை இலங்கைக்கு பெற்றுக் கொடுக்கும் எனவும் அரசு தரப்பினர் தெரிவிக்கின்றனர். என்றாலும் இந்தியாவின் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலான விவகாரங்கள் மற்றும் திட்டங்கள் தொடர்பில் இலங்கையும் சீனாவும் கலந்துரையாடல்களை மேற்கொள்கின்றனவா என்பது தொடர்பில் புதுடில்லி இந்த அரசாங்கம் அமைந்தது முதல் கழுகு பார்வை செலுத்தியுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் தமது இந்திய பயணத்தின் போது இந்தியாவின் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலான எந்த ஒரு விவகாரம் குறித்தும் இலங்கை அவதானமாகத்தான் செயல்படும் என கூறியிருந்தார்.
ஊழல் மோசடி மற்றும் தவறான நிர்வாகத்தினால் எழுபத்தி ஆறு வருடங்களாக பாதிக்கப்பட்டுள்ள நாட்டை கிளீன் sri lanka திட்டத்தின் கீழ் சரியான திசையில் வழிநடத்த அரசாங்கம் செயற்பட்டு வருவதாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதாரம் மற்றும் புள்ளி விவரவியல் திணைக்களத்தின் சிரேஷ்ட பேராசிரியர் வசந்த அத்துகோரலா தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை விரைவுபடுத்துவதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்திய பேராசிரியர் எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தினால் பொருளாதாரத்தை மேலும் ஸ்திரப்படுத்தும் நோக்கில் தொடர்ச்சியான சீர்திருத்தங்கள் அறிமுகப்படுத்தப்படும் என்று கூறியுள்ளார். மேலும் அவர் தெரிவித்ததாவது, கடந்த எழுபத்தி ஆறு ஆண்டுகளாக இலங்கை ஊழல் மோசடி மற்றும் திறமையின்மையின் கீழ் இயங்கி நமது பொருளாதாரத்தையும் சமூகத்தையும் சரியான திசையில் இட்டு செல்வதை தடுத்தது. இதனால் நெருக்கடிக்குள் தள்ளப்பட்டோம். இருப்பினும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மீட்டெழுவதற்கான அடித்தளத்தை இட்டுள்ளோம். ஐந்து வீத பொருளாதார வளர்ச்சியையும் தொழில்துறையில் சுமார் பத்து வீத வளர்ச்சியையும் எட்டுவது சாதகமான நிலை. பணவீக்கத்தை கணிசமாக கட்டுப்படுத்துவதும் வணிக சமூகத்தை ஊக்குவிக்கும் வகையில் வட்டி விகிதங்களை கொண்டு வருவதும் குறிப்பிடத்தக்க சாதனைகளாகும் என்றார். நாட்டில் எதிர்வரும் நாட்களில் இடம்பெறவிருக்கும் உள்ளூராட்சி மற்றும் மாகாண சபை தேர்தல்களில் பதக்கம் சின்னத்தில் போட்டியிட தீர்மானித்துள்ளதாக சர்வஜன அதிகார கூட்டணியின் தலைவரும் parliament உறுப்பினருமான திலித் ஜயவீர தெரிவித்தார். கொழும்பில் உள்ள கட்சி அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் இதனை குறிப்பிட்டார். அவர் தொடர்ந்து கருத்து தெரிவிக்கையில், நாம் சந்தித்துள்ள சமூக பொருளாதார சிக்கலுக்கு தீர்வாக சர்வஜன அதிகாரம் மிகவும் அர்ப்பணிப்புடன் செயலாற்றி வருகிறது. இந்த நிலைமையை நன்கு மீளாய்வு செய்திருக்கின்றோம். உணவு பாதுகாப்பு, மின்சக்தி மற்றும் தேசிய பாதுகாப்பு தொடர்பில் ஏற்பட்டுள்ள சந்தேகம் மற்றும் நிலைமையை எதிர்கொள்ள சர்வஜன அதிகாரம் என்ற அடிப்படையில் எவ்வாறு முகம் கொள்வது, எவ்வாறான தீர்வுகளை முன்வைப்பது என்பது தொடர்பில் கவனம் செலுத்தியுள்ளோம். இம்முறை மாகாண சபை தேர்தலில் பதக்கம் சின்னத்தில் போட்டியிட தீர்மானித்துள்ளோம். அதனை விட தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பதுடன் அதில் பங்கு பெற்றவும் வேண்டும் என்பதே மிகவும் முக்கியமான விடயமாகும். இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடவும் சர்வஜன அதிகாரம் தீர்மானித்துள்ளது. இந்த தேர்தல்களில் வெற்றியடையவும் வேண்டும். எனவே எங்களின் அரசியல் கொள்கையையும் நம்பும் சகலரையும் எங்களுடன் இணைந்து போட்டியிட அழைப்பு விடுக்கின்றோம் என்றார். வவுனியாவில் உள்ள பெருமளவான மக்களுக்கு காணி அனுமதி பத்திரங்கள் வழங்கப்படாமல் இருப்பது குறித்து வன்னி மாவட்ட parliament உறுப்பினர் துரைராசா ரவிகரன் விளக்கம் கோரியுள்ளார். வவுனியா மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இந்த விடயம் பற்றி பேசப்பட்டுள்ளன. இந்நிலையில் காணி அனுமதி பத்திரங்களை வழங்குவதற்கு துரித நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என வவுனியா மாவட்ட செயலாளர் பி ஏ சரத்சந்திரா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் parliament உறுப்பினர் ரவிகரன் கருத்து தெரிவிக்கையில், காணி அனுமதி பத்திரம் வழங்கப்படவில்லை என்ற குறை வவுனியா மக்கள் பலராலும் முன்வைக்கப்படுகிறது. குடியிருக்கும் காணிகளுக்கும் கூட காணி அனுமதி பத்திரங்களின்றி ஏராளமான மக்கள் இருப்பதாக அறிய முடிகிறது. இதற்கான விளக்கங்களை அறிய விரும்புகின்றேன். மக்களுக்கான காணி அனுமதி பத்திரங்கள் வழங்கப்படாமைக்கான காரணம் என்ன என இதன்போது parliament உறுப்பினர் துரைராசா ரவிகரன் கேள்வி எழுப்பியிருந்தார். இந்நிலையில் வவுனியா மாவட்ட செயலாளர் பி ஏ சரத்சந்திரா இதற்கு பதிலளிக்கையில், தற்போது பிரதேச செயலாளர்கள் காணி கச்சேரியை நடத்தி மக்களுக்கான காணி அனுமதி பத்திரங்களை விநியோகிக்கின்ற நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளனர். காணி அனுமதி பத்திரங்களை வழங்குவதற்கான துரித வேலை திட்டங்களும் அண்மையில் இடம்பெற்றது. சில தாமதங்கள் அதில் இருந்திருக்கக்கூடும். அதேவேளை பிரதேச செயலாளர்கள் பிரதேச செயலக மட்டங்களின் ஊடாக முற்றாக காணியற்றோர் அனுமதி பத்திரம் பெற்றோர் தமது காணிகளுக்கான அனுமதி பத்திரங்களின்றி அனுமதி பத்திரத்துக்காக பதிவு செய்துள்ளோர் என்ற அடிப்படையில் விவரங்களை துரிதமாக பெற்று அனுமதி பத்திரங்களை வழங்குவதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்குரிய செயற்திட்டங்களை செய்வதற்கு எதிர்பார்த்துள்ளோம். அத்தோடு அடுத்த மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் போது இந்த விடயம் தொடர்பாக விவரங்களையும் தங்களிடம் கையளிப்போம். தற்போது எண்பது வீத காணி அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ள நிலையிலும் காணப்படுகிறது. இரண்டாயிரத்தி பதிமூன்று இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வேட கால பகுதியில் அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்ட போது அதை பெறுவதற்கு உரிய நபர்கள் இல்லாமலும் சிக்கல் நிலைகளும் காணப்படுகின்றன. இந்த அனைத்து விடயங்களையும் அடுத்த மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு முன்பாக parliament உறுப்பினர் துரைராசா ரவிகரனுக்கு சமர்ப்பிக்க தயாராக இருப்பதாகவும் தெரிவித்தார். இலங்கையில் வருடாந்த பிறப்பு வீதம் கணிசமான வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளதாக குழந்தை நல மருத்துவ ஆலோசகர் வைத்தியர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். இலங்கையின் வருடாந்த பிறப்பு வீதம் மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரத்தில் இருந்து இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரமாக குறைந்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். ஆட்டிசம் மட்டுமின்றி புற்றுநோய், நீரிழிவு நோய் போன்ற நோய்களும் குழந்தைகளை அதிகம் பாதிப்பதாக தெரிய வந்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். எனவே தற்போதைய சூழ்நிலையில் சிறுவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் எனவும் அவர் மேலும் வலியுறுத்தியுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு இன்று காலை முன்னிலையாகியிருந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் இரண்டாவது மகன் யோசித ராஜபக்ச அங்கிருந்து வெளியேறியுள்ளார். சுமார் இரண்டு மணி நேரத்துக்கு பின்னர் அவர் வெளியேறியுள்ளார். கதிர்காமத்தில் அமைந்துள்ள அரசாங்கத்துக்கு சொந்தமான காணியின் உரிமை தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டார். அவர் இன்று காலை பத்து மணியளவில் அங்கு வந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
pasil rajapakshe நிதியமைச்சராக இருந்த காலத்தில் இடம்பெற்ற முறைகேடுகள் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச இன்று நிதி குற்றப்பிரிவுக்கு வந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் இடம்பெற்ற நிகழ்ச்சி ஒன்றின் போது pasil ராஜபக்சவின் சொத்துக்கள் தொடர்பில் திரு விமல் வீரவன்ச கருத்து வெளியிட்டிருந்த நிலையில் இன்று அவரிடமிருந்து இந்த விடயம் தொடர்பில் வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளது. pasil rajapakshe அமெரிக்காவில் வேலை செய்யவில்லை என்றும் அப்போது இலங்கையில் பணிபுரிந்தார் என்பதால் அவர் இலங்கையில் வேலை செய்து சம்பாதித்த பணத்தில் அமெரிக்காவில் உள்ள சொத்துக்கள் இருக்க வேண்டும் என்றும் வீரவன்ச குற்றம் சாட்டினார். இதன்படி pasil ராஜபக்சவின் சட்டவிரோத சொத்துக்கள் தொடர்பில் தன்னிடம் உள்ள அனைத்து எழுத்து மூலமான ஆதாரங்களையும் நிதி குற்ற பிரிவினரிடம் கையளித்ததாக விமல் வீரவன்ச தெரிவித்தார். தற்போதைய அரசாங்கம் உண்மையில் திருடர்களை பிடிக்க வேண்டுமென்றால் பயனற்ற அரசியல்கள் பின்னால் தொடராமல் உண்மையான திருடர்களை பிடிக்க முடியும் என முன்னாள் அமைச்சர் தெரிவித்தார். pasil ராஜபக்சவுக்கு சொந்தமான அமெரிக்காவின் சொத்துக்கள் தொடர்பில் உரிய விசாரணைகள் நடத்தப்பட்டால் திருடர்கள் யார் என்பதை நாட்டுக்கு நிரூபிக்க முடியும் என விமல் வீரவன்ச மேலும் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பிலவும் இன்று சட்டத்தரணியாக விமல் வீரவன்சவுடன் நிதி குற்றப்பிரிவுக்கு வந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் இருந்து திருகோணமலைக்கு சீமெந்து உற்பத்தி தொழிற்சாலைக்கு சட்டவிரோதமான முறையில் கண்டக கற்களை ஏற்றிச் சென்ற பார ஊர்தியை சாவகச்சேரி நுணாவில் பகுதியில் வைத்து வழிமறித்த parliament உறுப்பினர் க இளங்குமரன் போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, அண்மைய நாட்களில் மந்துவில் பிரதேசத்தில் இருந்து யாழ்ப்பாணத்தில் உள்ள பிரபல கட்டடப் பொருள் விற்பனை செய்யும் வர்த்தகருக்கு சொந்தமான பார ஊர்தியில் சட்டவிரோதமான முறையில் கண்டக கற்களை அகழ்ந்து செல்வதாக பிரதேச மக்களால் முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாகவும் அதனைத் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட கண்காணிப்பு நடவடிக்கையின் போது நேற்றைய தினம் இரவு பத்து பதினைந்து மணியளவில் நுணாவில் பகுதியில் வைத்து குறித்த வர்த்தகருக்கு சொந்தமான பார ஊர்தியை மறித்து சோதனையிட்ட போது அனுமதி பத்திரங்களின்றி கற்கள் ஏற்றிச் சென்றமைக்கு தொடர்ந்து குறித்த பார ஊர்தியை சாவகச்சேரி போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக parliament உறுப்பினர் க இளங்குமரன் தெரிவித்தார்.
சாவகச்சேரி பிரதேசத்தில் இவ்வாறான மணல் அகழ்வுகள், கல் அகழ்வுகள் நடைபெறுவதாக மக்களின் வேண்டுகோளுக்கிணங்க அந்த இடங்களை சென்று பார்வையிட்டு அதன் நிமித்தமாக நாங்கள் இதை எங்கு கொண்டு செல்கின்றார்கள் என்று தீர்மானிப்பதற்கு இதற்காக பல நாட்களாகவும் ஆராய்ந்து அதன் பிறகு சாவகச்சேரி மக்களின் வேண்டுகோளுக்கு இன்றைய தினம் சாவகச்சேரி மக்கள் இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திலிருந்து செல்வதாக எமக்கு கூறியிருந்தார். அதே நிமித்தம் நான் இரவு பத்தரை மணியளவில் இந்த வாகனத்தை பின்தொடர்ந்து வந்து சாவகச்சேரி போலீஸ் ஸ்டேஷன் அடியில் நிறுத்தி இந்த இதை பரிசோதித்த போது அது யாழ்ப்பாணத்திலிருந்து செல்லும் கனிய கல் ஆன அந்த கல்லை ஏற்றி கொண்டு பொமிஷன் இல்லாமல், ரூட் பெர்மிட் இல்லாமல் திருகோணமலைக்கு சீமெந்து ஃபேக்டரிக்கு கொண்டு செல்வதாக தெரிவித்திருந்தார். அதே நிமித்தம் உடனடியாக சாவகச்சேரி போலீஸ் நாடி அவர்களிடம் இந்த வாகனத்தை இன்றைய தினம் ஒப்படைத்துள்ளேன்.
சாவகச்சேரி வேம்புராய் பகுதியில் சட்டவிரோதமான கண்டகற்கள் மண் அகழ்வதாக பிரதேச மக்கள் தொடர்ச்சியாக குற்றம் சுமத்தி வந்த நிலையில் குறித்த பகுதியை பாராளுமன்ற உறுப்பினர் க இளங்குமரன் நேற்று காலை சென்று பார்வையிட்டார். இதன்போது கருத்து தெரிவித்த பாராளுமன்ற உறுப்பினர் மக்களின் எதிர்ப்பையும் மீறி கனிய மணல்களையும் சுண்ணாம்பு கற்களையும் சட்டவிரோத கும்பலொன்று தொடர்ச்சியாக அகழ்ந்து வந்துள்ளது. ஆனால் கனிய வளங்கள் திணைக்களத்தின் தகவலின்படி எந்த ஒரு நிறுவனத்திற்கும் இரண்டு அடி ஆழத்துக்கு அகழ்வதற்கு மட்டுமே அனுமதி வழங்கப்படுகின்றது. ஆனால் இங்கு பத்து அடிக்கு மேல் அகழப்பட்டுள்ளது. இதனால் நிலத்தடி நன்னீர் உவர் நீராக மாறக்கூடிய சந்தர்ப்பம் அதிகமாக உள்ளது. இந்த பகல் கொள்ளை கும்பலுக்கு அரசு அதிகாரிகளும் போலீசாரும் உடந்தையாக இருப்பார்கள் என்று தாம் நம்புவதாக தெரிவித்தார்.
வேம்புரா என்ற இடத்துல பல வருடங்களாக இவ்வாறான கனிய வளங்களை கொள்ளை பகல் கொள்ளையாக திருடி வருகின்றனர். ஆனால் கனிய வளத்தால் உறுதிப்படுத்தப்பட்டபடி கனிய வளம் ரெண்டடி ஆழத்துக்குத்தான் ஆள வேண்டியது. இது எத்தனை அடி ஆழத்துக்கு ஆளப்பட்டுள்ளது. இவ்வாறான எங்களது மண்ணை அள்ளும் போது, சுண்ணாம்பு பாறைகளை அள்ளும் போது இவ்வாறான எதிர்கருங்காலத்தில் நன்னீர் கூட பாதிப்படையும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. இந்த சாவச்சேரி மக்கள், ஏனென்றால் இது ஒரு ஒதுக்குப்புறம், இது பெரும்பாலானோருக்கு தெரியாது. திருட்டுத்தனமாக உள்வா உள்ளாலேயே இதுக்கு பல அரசு அதிகாரிகளும் உடந்தையாக இருந்திருக்கிறார்கள், எதிர்வரும் போலீசாரும் உடந்தையாக இருந்திருப்பார்கள் என்று நம்புகிறோம். ஏனென்றால் இதுவரை காலமும் சட்டங்கள் சிறந்த முறையில் நடைபெற்று இதுவரை காலத்தில் இவ்வாறான நடவடிக்கைகளை நாங்கள் முற்றுப்பெற்று சிறந்த நிலத்தை மக்களிடம் பெற்றுக் கொடுப்போம். எதிர்வரும் காலத்தில் இவ்வாறான நடவடிக்கைகளை நாங்கள் இடம் கொடுக்கப் போகிறது இல்லை.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் போரதீவு பற்று பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட வெள்ளாவளை பிரதேசத்தில் கடந்த மாதம் ஏற்பட்ட வெள்ளத்தினால் சிறு குளங்களில் முதலைகளின் நடமாட்டம் அதிகரித்துள்ளது. வெள்ளாவளி பிரதேசத்தில் சிறு குளங்களிலும் நீர்நிலைகளிலும் முதலைகளின் நடமாட்டம் அதிகரித்த வண்ணம் உள்ளது. குறிப்பாக போரதீவு பற்று பிரதேச செயலகத்துக்கு முன்பக்கம் காணப்படும் நீர்நிலைகளில் சுமார் ஏழு முதலைகள் அளவில் காணப்படுவதாக பிரதேசவாசிகள் தெரிவிக்கின்றனர். வெள்ளாவளி மண்டூர் பிரதேசம் மழைக்காலங்களில் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் வீதிகளிலும் குடியிருப்புகளை அண்டிய சூழல்களிலும் முதலைகளின் நடமாட்டம் அதிகரிப்பினால் இரவு வேளைகளில் போக்குவரத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் பொதுமக்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். தமிழ் அரசியல் கைதிகளை விடுவிக்க கோரி கையெழுத்து போராட்டம் இன்று கிளிநொச்சியில் முன்னெடுக்கப்பட்டது. போராளிகள் நலன்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் குறித்த போராட்டம் கிளிநொச்சி டிப்போ சந்தையில் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள மக்கள் குறித்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து கையொப்பமிட்டனர்.
வடமாகாண காணி ஆணையாளர் திணைக்கள கட்டடம் இன்றைய தினம் கிளிநொச்சியில் திறந்து வைக்கப்பட்டது. வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகம் தலைமையில் திறந்து வைக்கப்பட்டது. குறித்த நிகழ்வில் வடமாகாண பிரதம செயலாளர், வடமாகாண அமைச்சுக்களின் செயலாளர்கள், வடமாகாணத்தை சேர்ந்த மாவட்ட அரசாங்க அதிபர்கள் உள்ளிட்ட உத்தியோகத்தர்கள் கலந்து கொண்டனர்.
இல்லாதோ நலந்தரும் அபிராமி கலைக்கண்ணலே. மகாலட்சுமியாய வித்மகே விஷ்ணுபத்னியாய தீமகே தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத்.
தொடர்பான உலகச் செய்திகள். லிபியா கடற்பகுதியில் படகிலிருந்து விழுந்த இருபது குடியேற்றவாசிகள் காணாமல் போயுள்ளனர். லிபியா கடற்கரையிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் படகொன்றிலிருந்து விழுந்த இருபது குடியேற்றவாசிகள் காணாமல் போயுள்ளனர் என சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் தெரிவித்துள்ளனர். மிகவும் கொந்தளிப்பான கடலில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக அவர்கள் குறிப்பிடுகின்றனர். திங்கட்கிழமை லிபியாவின் ஜிவாரா துறைமுகத்தில் இருந்த இருபத்தி ஏழு பேருடன் படகொன்று புறப்பட்டதாகவும் அவர்களில் இருபது பேர் படகிலிருந்து கடலில் விழுந்து காணாமல் போயுள்ளனர். ஏனைய ஏழு பேரும் பயணத்தை தொடர்ந்துள்ளனர். இறுதியாக இத்தாலியின் போலீசில் ரோந்து பிரிவினர் அந்த படகை லம்பெடுசா தீவில் கண்டுபிடித்துள்ளனர் என சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. லிபியாவில் இருந்து புறப்பட்டு ஐந்து மணித்தியாலத்தில் படகுக்குள் தண்ணீர் வர தொடங்கியது. படகு ஆடத் தொடங்கியது என உயிர் தப்பியவர்கள் தெரிவித்துள்ளதுடன் பதற்றம் அச்சம் காரணமாக இருபது பயணிகள் கடலில் விழுந்துள்ளனர் என தெரிவித்துள்ளனர். கடலில் விழுந்தவர்களில் பெண்கள், சிறுவர்களும் இருந்தனர். இவர்கள் சிரியா, எகிப்து, சூடானை சேர்ந்தவர்கள் என சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் தெரிவித்துள்ளனர். உயிர் தப்பியவர்களில் சிரியாவை சேர்ந்த சிறுவனும் உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. சீனாவில் மீண்டும் ஒரு வைரஸ் பரவி மக்களை பாதிப்புக்குள்ளாக்கி வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கோவிட் நைன்டீன் வைரஸ் பரவி உலக நாடுகளை புரட்டி போட்டது. இந்நிலையில் சீனாவின் எச் எம் பி வி என்ற வைரஸால் சுவாச நோய் அங்கு வேகமாக பரவி வருவதோடு இது கோவிட் நைன்டீன் அறிகுறிகளைப் போலவே இருக்கும் என கூறப்படுகிறது. இந்த வைரஸானது பதினாலு வயதுக்குட்பட்டவர்களை அதிகளவில் தாக்குவதாக கூறப்படுகிறது. இருமல், காய்ச்சல், மூக்கடைப்பு மற்றும் மூச்சு திணறல் ஆகியவை இந்த வைரஸின் அறிகுறிகள் என தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் தற்போது சீனாவில் உள்ள பல வைத்தியசாலைகள் இன்ஃபுளுவன்சா ஏ, மைக்கோபிளாஸ்மா, நிமோனியா மற்றும் கோவிட் நைன்டீன் நோய்களினால் நிரம்பியுள்ளன என வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. தொடர்பான விளையாட்டுச் செய்திகள்.
சிட்னி விளையாட்டரங்கில் இன்று ஆரம்பமான தீர்மானமிக்க ஐந்தாவதும் கடைசியுமான போர்டர் காவஸ்கர் test cricket போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய இந்தியாவை அதன் முதல் இன்னிங்ஸில் நூற்றி எண்பத்தி ஐந்து ஓட்டங்களுக்கு ஆஸ்திரேலியா கட்டுப்படுத்தியது. வேகப்பந்து வீச்சாளர்கள் ஆதிக்கம் செலுத்திய முதலாம் நாள் ஆட்டத்தில் நூற்றி தொண்ணூற்றி நான்கு ஓட்டங்களுக்கு வீழ்த்தப்பட்ட பதினோரு விக்கெட்டுகளில் ஒரு விக்கெட்டுகள் மாத்திரமே சுழற்பந்து வீச்சாளருக்கு சொந்தமானது. கடந்த மூன்று test போட்டிகளில் துடுப்பாட்டத்தில் பிரகாசிக்க தவறிய இந்தியாவின் வலிமையான அணித்தலைவர் ரோஹித் சர்மா இந்த போட்டியிலிருந்து தானாகவே விலகி கொண்ட நிலையில் அணித்தலைமை பதவி ஜஸ்பிரீத் பூம்ராவிடம் ஒப்படைக்கப்பட்டது. பெர்த் விளையாட்டரங்கில் ஆஸ்திரேலியாவை இந்தியா வெற்றி கொண்ட முதலாவது test போட்டியிலும் பூம்ரா தான் அணித்தலைவராக விளையாடியிருந்தார். இப்போட்டியில் பூம்ரா துடுப்பாட்டத்தை முதலில் தெரிவு செய்தார். ஆனால் ஆஸ்திரேலியா வேகப்பந்து வீச்சாளர்கள் மிக துல்லியமாக பந்து வீசி இந்திய துடுப்பாட்ட வீரர்களை ஆட்டமிழக்க செய்தனர். இந்தியா துடுப்பாட்டத்தில் நால்வரே இருபது அல்லது அதற்கு மேற்பட்ட ஓட்டங்களை பெற்றனர். ஸ்கொட் போலாண்ட் நான்கு விக்கெட்டுகளையும் மிச்சல் ஸ்டார்க் மூன்று விக்கெட்டுகளையும் அணித்தலைவர் பெட் கமின்ஸ் இரண்டு விக்கெட்டுகளையும் வீழ்த்தினர். மற்ற விக்கெட்டை சுழற்பந்து வீச்சாளர் நெதன் லயன் கைப்பற்றினார். இப்போட்டியில் இந்தியாவின் ஆரம்பம் சிறப்பாக அமையவில்லை. இந்நிலையில் ரிஷப் பண்ட், ரவீந்திர ஜடேஜா ஆகிய இருவரும் நிதானத்துடன் துடுப்படுத்தாடி அணியை மீட்டெடுக்க கடுமையாக முயற்சித்தனர். இவர்கள் இருவரும் ஐந்தாவது விக்கெட்டில் நாற்பத்தி எட்டு ஓட்டங்களை பகிர்ந்திருந்த போது பாண்ட் நாற்பது ஓட்டங்களுடன் ஆட்டமிழந்தார். இந்த இணைப்பாட்டமே இந்திய இன்னிங்ஸில் அதிசிறந்த இணைப்பாட்டமாக இருந்தது. நிதிஷ்குமார் ரெட்டி தான் எதிர்கொண்ட முதல் பந்திலேயே விக்கெட்டை தாரை வார்த்தார். தொடர்ந்து ரவீந்திர ஜடேஜா இருபத்தி ஆறு ஓட்டங்களுடன் வாஷிங்டன் சுந்தர் பதினான்கு ஓட்டங்களுடனும் வெளியேறினர். பின்வரிசையில் ஜஸ்பிரீத் பூம்ரா திறமையாக துடுப்படுத்தாடி இருபத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்றார். பதிலுக்கு முதல் இன்னிங்ஸில் துடுப்படுத்தாடிய ஆஸ்திரேலியா முதலாம் நாள் ஆட்ட நேர முடிவில் ஒரு விக்கெட்டை இழந்து ஒன்பது ஓட்டங்களை பெற்றிருந்தது. சாம் கொண்டாஸ் ஏழு ஓட்டங்களுக்கு ஆட்டமிழக்காதிருந்தார். பந்து வீச்சில் ஜஸ்பிரீத் பூம்ரா ஏழு ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட்டை வீழ்த்தினார். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.